ஆக்ட்ரஸ் நயன்தாராவோட ஆவணப்படம் ரிலீஸ் ஆனதை பத்தி தான் இப்ப எல்லாருமே பேசிட்டு இருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். 2017ல டைரக்டர் விக்னேஷ் சிவனை காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. இவங்களுக்கு உயிர் அண்ட் உலக் அப்படின்னு ரெண்டு மகன்கள் இருக்காங்க. ரீசெண்டா நயன்தாராவோட பர்த்டே ஸ்பெஷலா அவங்களோட திருமண வீடியோ ஒரு ஆவணப்படமா ரிலீஸ் பண்ணாங்க. நயன்தாரா பியாண்ட் the fairy Dale அப்படின்ற ஒரு தலைப்புல தான் இந்த ஒரு படம் வந்துட்டு ரிலீஸ் ஆயிருந்துச்சு. இந்த ஒரு ஆவணப்படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி நயன்தாரா வெளியிட்ட ஒரு அறிக்கை தான் பரபரப்பா பேசப்பட்டுட்டு இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். அதுக்கு இன்னும் தனுஷ் எந்த ஒரு பதிலையுமே அளிக்கல. காதல்ல இருந்து கல்யாணம் வரையிலான வாழ்க்கையை சித்தரிக்கிற வகையில உருவாக்கப்பட்ட இந்த ஒரு ஆவணப்படம் நயன்தாராவோட 40வது பிறந்த நாளான நவம்பர் 18ஆம் தேதி தான் ரிலீஸ் ஆச்சு. இந்த ஒரு ஆவணப்படத்தை நெட்ஃபிளிக்ஸ் கிட்டத்தட்ட 25 கோடி கொடுத்து வாங்கியிருக்காங்க அப்படின்னு தகவல் ரிலீஸ் ஆயிருக்கு. ஆனா 80ல இருந்து 100 கோடி வரையிலான மதிப்புல தான் நெட்ஃபிளிக்ஸ் வாங்கியிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேரும் சொல்லிட்டு இருக்காங்க. இதுல எது உண்மை அப்படின்றது தெரியல. ஆனா இதெல்லாம் நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இப்போ வந்துட்டு நயன்தாரா எல்லாருக்குமே நன்றி தெரிவிச்சு ஒரு சோசியல் மீடியால ஒரு போட்டோ கூட ஷேர் பண்ணியிருக்காங்க. அதுல தனுஷ்க்கு இவங்க thanks சொல்லவே இல்லை அப்படின்றதும் இப்போ ரொம்பவே பேசப்பட்டுட்டு இருக்க டாபிக்கா இருக்கு.